Welcome to Uma Haribabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஜிலேபி மீன் வறுவல் எப்படி செய்கிறது டேஸ்ட்டாக அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் மீன் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக கழுவி உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும். நான் எடுத்துட்டு கழுவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கீரல் கீரலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா உப்பு காரம் எல்லாம் சரியாக கரெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கீரல் போடும் போது நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இது பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தூள் உப்பு, தனியாத்தூள், மஞ்சத்தூள், வெந்தயத்தூள், தனி மிளகாய்த்தூள், அவ்வளோதான். வேறு எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. லெமன் மட்டும் ஆஃப் லெமன் சேர்க்க போகிறேன். பிழிஞ்சு அதிலே பிசைஞ்சிக்க போகிறேன். அது கொஞ்சம் பத்தலாட்டி கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். எடுத்து நல்லா ஒரு இடம் விடாமல் நல்லா பிசைஞ்சாச்சு. நான் கொஞ்சம் அந்த லெமனில் பிசைய வரலன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தெளித்து பிசைஞ்சுக்கோங்க இந்த பதத்துக்கு. அப்போ தான் அது மேலே பூசும் போது நல்லா கரெக்டாக அதில் ஒட்டும். இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் நல்லா தடவி விடணும், உள்ளே எல்லாம் படுற மாதிரி. மீன் சாப்பிட்றதால ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு இன்னமும் அது பிடிக்கலை, அதனால் நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் செஞ்சு தருவேன். நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, டேஸ்ட் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் க்ளீனாக தடவியாச்சு. ஒரு 2 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அப்போ தான் நல்லா அந்த காரம், இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு எல்லாமே நல்லா ஊறும். சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளை வளர்ச்சிக்கு நல்லது, நல்ல பார்வைத்திறனுக்கு நல்லது, இதய நோய் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கும், உடல் எடையை சீராக வைக்கிறதுக்கு உதவும் மீன் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது மூளை வளர்ச்சிக்கு. மணி நேரம் ஆயிடுச்சு, 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஊறினது நல்லா தெரியும். அவ்வளோதான். ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் கருவேப்பிலை மொதல் போடுங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் கருவேப்பிலை போடுங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கருவேப்பிலையோட வாசத்தோடு இன்னும் கொஞ்சம் அந்த மீன் வந்து இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்கும். போட்டாச்சு. நல்லா எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் அந்த அடியில் பிடிக்காமல் நல்லா வரும். நல்லா எண்ணெய் நல்லா சூடு ஏறணும். அந்த கருவேப்பிலை பொரியணும். அந்த கருவேப்பிலோட அந்த மணமும் அந்த இதுவும் நல்லா அதில் அந்த எண்ணெயில் இதாகணும். மூணுத்தையுமே நான் போட்டாச்சு. 3 பேருக்கு தான் ஆளுக்கு ஒன்று ஒன்று. நான் சாப்பிட மாட்டேன். நல்லா கொதிக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கொஞ்சம் நேரம் வேகணும். அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. உடனே திருப்பினா அது அந்த இதுவெல்லாம் கூடவே வந்துடும். கொஞ்சம் நல்லா வெந்த உடனே திருப்பினா தான் அதிலேயே இருக்கும். பாருங்கள், வெளியே வராமல் அப்படியே இருக்கும்.
திருப்பி விட்டாச்சு. நல்லா வேகணும், திருப்பி திருப்பி விடுங்க. பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது, சாப்பிடணும் போல். ஆனால் என்னமோ பிடிக்காது எனக்கு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்களும். பாய்.